முதல் குரல் கொடுக்கிறது எங்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் தான். ஆகையால் பெரியவர்களே, இங்க நின்று கொண்டு எங்களை எல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற உளவுத்துறைகளே, உங்களுக்கெல்லாம் ஒன்றுதான் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். நீங்க வந்து இன்னைக்கு இந்த நாட்டை, இந்தியா நாட்டை பாசிசம் ஆளுது. நாளைக்கு இதை எதிர்க்கக்கூடிய, பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆள போகுது. அப்ப இந்த டிசம்பர் 6க்கான நீதி கிடைக்க போகுது. அதற்கான வழியை எங்கள் எழுச்சி தமிழர் அவர்கள் தருவார், தருவார் என்று இந்த நேரத்திலே எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் ஐசோ இலியாஸ் அவர்களை கண்டன உரை நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله، إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العليم. ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் நிலவட்டுமாக என்ற என்னுடைய பிரார்த்தனையோடு என்னுடைய சிறிய கண்டன உரையை நான் துவங்குகின்றேன். டிசம்பர் 6, 1992 இடிக்கப்பட்ட பாபரி மசூதியை மீண்டும் கட்ட கோரி சுமார் 28 ஆண்டுகளாக நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனா சில பேர் கேட்கலாம், என்னன்னு சொன்னா, எதுக்கு பாய், ஏன் பாய் வருஷம் வருஷம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் பாய் வருஷம் வருஷம் இது வந்து சொல்லுவாங்க கட்டம் பாத்தியா மாதிரி வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்களே கேட்கலாம். ஒரு விஷயத்தை இங்க பதிவு பண்ண விரும்புறேன். பாபர் மசூதி 1992 இடிக்கப்பட்டுச்சு. அப்பல இருந்து நம்ம தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். நாங்க போராட்டத்தின் விளைவாக தான், ஒரு நிமிஷம் வாங்க சொல்றாங்க, ஒரே நிமிஷம்.
பெண்களை விட்டுட்டு ஜென்ஸ் அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல பின்னாடி போங்க. பெண்கள் மட்டும் இருக்கட்டும், கொஞ்சம் பின்னாடி அப்படியே பரவாயில்ல நில்லுங்க ப்ளீஸ். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க. மைக் நல்லா கேட்கும், கொஞ்சம் பரவாயில்ல நில்லுங்க. பாய், ஒரே ஒரு நாள் தான் பாய். சைட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் சென்டரா வாங்க பாய். இன்ஷா அல்லாஹ் ஒரு மணி நேரம் தான் நம்ம அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்றோம். அங்கங்க நிக்கிறவங்க வாங்க, அங்கங்க டீ கடையில நிக்கிற வேடிக்கை பார்க்குற பொதுமக்களை வாங்க. நல்ல சில நல்ல விஷயங்களை சொல்ல இருக்கிறாங்க, கேளுங்க. அங்கங்க இருக்கிறவங்க வாங்க ப்ளீஸ்.